ஹாய் வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் தமிழ். இன்னைக்கு நம்ம பார்க்க போற படம் ரெண்டாயிரத்தி மூணுல ரிலீஸ் ஆன மிஸ்டிக் ரிவர்ன்ற ஒரு ஹாலிவுட் மர்டர் மிஸ்ட்ரி மூவியை தான் பார்க்க போறோம். படத்தோட கதையை பத்தி சொல்லணும்னு வைங்களேன், படம் தொடங்குனதுல இருந்து முடிகிற வரைக்கும் நம்மள ஒரு மண்டக்குடைச்சலோடையே கூட்டு போயிருப்பானுங்க. ஒரு கொலை நடக்குது, அதை யாரு பண்ணாங்கன்றது தான் படத்தோட கதை. பட் இவனுங்க அதை காட்டி முடிக்கிறதுக்குள்ள அவன் கொலைகாரனா இருப்பானோ இவன் கொலைகாரனா இருப்பானோன்னு நம்ம யோசிச்சு யோசிச்சு கடைசியில இவன்லாமாடா கொலைகாரன் அப்படின்னு நம்ம அரண்டு போற அளவுக்கு வெறியான ட்விஸ்ட் கொடுத்து வேற லெவல்ல பண்ணிருக்கானுங்க. வாங்களேன், நம்மளும் கில்லர் யாருன்றதை கெஸ் பண்ணிக்கிட்டு அந்த வேற மாதிரி வெறித்தனம் என்னன்றதை படத்துக்குள்ள போய் பாத்துருவோம். படத்தை ஓபன் பண்ணா ஒரு மூணு சின்ன பசங்க நடு ரோட்ல ஜாலியா விளையாண்டுட்டு இருக்காங்க. அதுல தொப்பி போட்டுட்டு ஒருத்தர் இருக்கான் பாத்தீங்களா, அவனோட பேரு இது என்னது, ஆ டேவ் டேவ் அவனோட பேரு டேவ். ரெண்டாவது நல்லா கருகருன்னு அடர்த்தியான கூந்தல் வச்சிட்டு இருக்கானே அவனோட பேரு ஷான். மூணாவதா இருக்க பையனோட பேரு ஜிம்மி. இந்த கூட்டத்திலேயே ஜிம்மி கொஞ்சம் தௌலத்தான ஆளு, எல்லாருக்கிட்டையும் தெனாவட்டா தான் பேசுவான்னு வச்சுக்கோங்களேன். இப்படி இந்த மூணு பசங்க விளையாண்டுட்டு இருக்க இடத்துக்கு பக்கத்திலேயே ரோட்ல புதுசா சிமெண்ட்டை பூசி அதை காயறதுக்காக விட்டு வச்சிருக்காங்க. இந்த டைம்ல அந்த சிமெண்ட்ல போய் இவங்களோட பேர் எழுதுனா காலத்துக்கும் இந்த மூணு பேரோட பேரு நிலைச்சு இருக்கும்ல. சோ அந்த சிமெண்ட்டுக்கு பக்கத்துல மூணு பேரும் போக முதல்ல ஜிம்மி, ரெண்டாவது ஷான், ரெண்டு பேரும் அவங்களோட பேரை சிமெண்ட்ல எழுதிடுறாங்க. மூணாவதா டேவ் அவனோட பேரை எழுதிட்டு இருக்கான். முதல் ரெண்டு வார்த்தை எழுதுனதுமே திடுதுப்புன்னு அங்க ஒரு கார் வந்து நிக்குது. காரை விட்டு இறங்கினவர் தன்னை போலீஸ்னு அறிமுகப்படுத்திக்கிட்டு, ஏண்டா குட்டி சாத்தானுங்களா, கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டியை சேதப்படுத்துறதுக்குனே உங்க அம்மா அப்பா உங்களை பேத்து போட்டிருக்காங்களா, யாரை கேட்டு சிமெண்ட்ல உங்களோட பேர் எழுதுனீங்க, மூணு பேரும் இங்க வாங்க, உங்க ஒவ்வொருத்தவனோட வீடு எங்க இருக்கு அப்படின்னு ஆபீசர் இந்த மூணு பசங்கள்ட்டையும் தனித்தனியா விசாரிக்க அதுல ஜிம்மி, ஷானு இவங்க ரெண்டு பேரோட வீடும் இதே தெருவுல தான் இருக்கு. மூணாவதா டேவ் இருக்கான் இல்லைங்களா, அவனோட வீடு பக்கத்து தெருவுல இருக்கு. இதை டேவ் ஆபீசர் கிட்ட சொன்னதும், நீ ஒருத்தவன் தான்ப்பா இந்த கூட்டத்திலேயே நல்லவன் மாதிரி இருக்க, நீ இந்த ரெண்டு பசங்க கூடயும் சேர்ந்தன்னு வைய உன்னை கெட்டு குட்டிச்சவர் ஆகிடுவானுங்க, நீ பேசாம வந்து என் கார்ல ஏறேன், நான் நடந்ததெல்லாம் உங்க அம்மா கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு உன்னை வீட்டுல விட்டுட்டு போயிடுறேன் அப்படின்னு ஆபீசர் டேவை மட்டும் அவரோட கார்ல ஏற சொல்ல ஆரம்பத்துல ஏற முடியாதுன்ற மாதிரி டேவ் தயங்கி தயங்கி நிக்கிறான். அடங்கொப்ப மவனே, ஒரு ஆபீசர் வேலை வெட்டி இல்லாம இங்க வந்து நின்னு பேசிட்டு இருக்கேன், கார்ல ஏறான்னு சொன்னா யோசிச்சுட்டா இருக்க, இப்ப கார்ல ஏற போறியா இல்லையா அப்படின்னு ஆபீசர் டேவை மிரட்டி டேவை கார்ல ஏத்திட்டு அங்க இருந்து கிளம்பியும் போயிடுறாரு. இது தாங்க படத்தோட முதல் ட்விஸ்டே. இது நடந்ததும் ஜிம்மியும் ஷானும் நேரா இவங்களோட அப்பா கிட்ட போயிட்டு, அப்பா அப்பா நாங்க விளையாண்டுட்டு இருந்த இடத்துல திடீர்னு ஒரு கார் வந்து நின்னுச்சுப்பா, காரை விட்டு இறங்குனவர் போலீஸ்னு சொன்னாரு, டேவை வேற கார்ல ஏத்தி கூட்டிட்டு போயிட்டாரு அப்படின்னு பசங்க ரெண்டு பேரும் நடந்த கதையை இவங்களோட அப்பா கிட்ட சொல்ல, வந்த ஆபீசர் போலீஸ் யூனிஃபார்ம் போட்டிருந்தாராடான்னு கேட்டா இல்ல. சரி போலீஸ் பேட்ச் ஆச்சு குத்திருந்தாராடான்னு கேட்டா அதுவும் இல்ல. எல்லாத்தையும் உர்றா எப்பா, வந்தவனுங்க அபிஷியல் போலீஸ் கார்லயாச்சும் வந்தானுங்களாடான்னு கேட்டா அதுவும் இல்ல. அப்படின்னா என்ன அர்த்தம், வந்தவனுங்க போலீஸே இல்ல, போலீஸ் மாதிரி பசங்கள்ட்ட நாடகம் போட்டு டேவை கடத்தி கொண்டு போயிட்டானுங்க. இந்த விஷயம் இவங்களுக்கு தெரிய வந்ததும் இதோட இங்க சீனை கட் பண்ணா கடத்தி கொண்டு போன டேவிட காட்டுக்குள்ள ஒரு வேற ஹவுஸ்ல வச்சிருக்க மாதிரி நமக்கு காட்டுறாங்க. இவனை கடத்தி கொண்டு போனது ரெண்டு பேரு. இந்த ரெண்டு பேரும் சரியான காஜித்தா தாமரைங்களா இருப்பானுங்க போல. பாவம் சின்ன பையன் கூட பார்க்காம டேவை கடத்தி கொண்டு வந்து கிட்டத்தட்ட நாலு நாள் அவனை அடைச்சு வச்சு அவங்கிட்ட மாறி மாறி தப்பா நடந்துக்கிறாங்க.
என்ன நடந்துச்சுன்றது நமக்கு காட்டலனாலும் பேக்ரவுண்ட்ல வேணா என்னை விட்டுருங்கன்னு டேவ் கதற குரல் மட்டும் நமக்கு கேட்டுக்கிட்டே இருக்கு. இப்படி சிக்கி சின்னாபின்னமாயிட்டு இருந்த டேவுக்கோ நாலு நாள் கழிச்சு தப்பிக்க ஒரு வாய்ப்பு கிடைச்சதும் ஆளை உடுங்கடா சாமின்னு மாட்டியிருந்த காட்டுக்குள்ள இருந்து தலை தெறிக்க ஓடி டேவ் அங்கிருந்து தப்பிச்சு இவனோட வீட்டுக்கு வந்துடுறான். அடுத்து டேவை யார் கடத்துனாங்க, கடத்தி கொண்டு போய் நாலு நாள் வச்சு டேவை என்னெல்லாம் பண்ணாங்க அப்படின்ற விஷயம் ஊர் மொத்தமும் தெரிய வர மறுபடியும் இங்க சீனை கட் பண்ணி பல வருஷம் கழிச்சு வராங்க. நம்ம சின்ன பையனா பார்த்த டேவ் வளர்ந்து பெரிய ஆளாகி இப்ப டேவுக்கே ஒரு ஃபேமிலி இருக்கு, ஒரு பொண்டாட்டி, ஆறு வயசுல ஒரு குட்டி பையன்னு. ஆனா எத்தனையோ வருஷத்துக்கு முன்னால டேவ் அனுபவிச்ச வேதனை, அதனால ஏற்பட்ட பயம், அந்த ரெண்டும் இன்னும் டேவை விட்டு போகவே இல்லை. எப்பவுமே டேவ் அது துரத்திக்கிட்டே இருக்கு. இப்படி டேவோட லைஃப் ஒரு பக்கம் போயிட்டு இருக்க, அந்த பக்கம் ஜிம்மியை காட்டினா இப்ப ஜிம்மி ஒரு சூப்பர் மார்க்கெட் வச்சு ரன் பண்ணிட்டு இருக்காரு. ஜிம்மிக்கு முதல் கல்யாணம்னு ஒண்ணு ஆகி ஃபர்ஸ்ட் பொண்டாட்டி செத்து போயிட்டா. அவங்க ரெண்டு பேருக்கும் பிறந்த பொண்ணுக்கு இப்போ பத்தொன்பது வயசு ஆகுது. ஜிம்மிக்கு பொண்ணுனா உயிர். இது இல்லாம ஜிம்மிக்கு ரெண்டாவதா ஒரு கல்யாணம் ஆகி அதுல பிறந்த குழந்தைங்கன்னு ரெண்டு பொண்ணுங்க இருக்காங்க. இப்படி ஜிம்மிக்கு ஒரு இன்ட்ரோ கொடுத்ததும் கடையில உட்காந்துருக்க ஜிம்மி கிட்ட இவரோட முதல் பொண்ணு வந்து கொஞ்ச நேரம் பேச்ச போட்டுட்டு கடையை விட்டு வெளியே வந்து இவரோட கார்ல ஏறினா கார்ல ஜிம்மிக்கு தெரியாம இந்த பொண்ணோட பாய் ஃப்ரெண்ட் ரொம்ப நேரமா ஒளிஞ்சு உட்கார்ந்து இருந்திருக்கான் போல. இந்த காதல் ஜோடிகள் கொஞ்சம் கொலாவிட்டு இருக்க அப்படியே இன்னொரு பக்கம் நம்ம பார்த்த மூணு பசங்கள்ல ரெண்டு பசங்க வளர்ந்து இப்ப என்ன பண்றாங்க ஏது பண்றாங்கன்றதை நம்ம காட்டிட்டாங்க இல்லையா. மூணாவதா பேலன்ஸ்ல இருக்க ஷானையும் காட்ட ஷான் இப்ப போலீஸ் இன்ஸ்பெக்டரா ஆயிட்டாரு. எப்பவுமே ஷான் கூட பார்ட்னரா ஒரு ஆள் இருந்துகிட்டே இருக்காரு. இதோட ஷானுக்கு கல்யாணம் ஆகி நடுவுல ஷானுக்கும் அவர் பொண்டாட்டிக்கும் ஏற்பட்ட ஏதோ ஒரு சண்டையினால சொல்லாம கொள்ளாம ஷானோட பொண்டாட்டி எங்கேயோ போயிட்டா. அப்பப்ப ஏதோ ஒரு பப்ளிக் டெலிபோன்ல இருந்து ஷானுக்கு கால் பண்ணி எதுவுமே பேசாம லைன்ல அமைதியா இருப்பா. நல்லா வகுடெடுத்த வணங்காமுடி மாதிரியே இருக்கான் பாருங்க ஷானும். இவனும் நம்ம பொண்டாட்டி ஒரு நாள் நம்ம கிட்ட பேசிட மாட்டாளா, நம்மளை தேடி வந்துட மாட்டாளா அப்படின்னு இன்னைய வரைக்கும் ஏங்கிட்டு இருக்கான். இதுதான் வளர்ந்த மூணு பசங்களோட லைஃப் ஸ்டைல். இதை காட்டி முடிச்சதும் அன்னைக்கு நைட்டு டேவும் அவரோட நண்பர் ஒருத்தவரும் ஒரு பார்ல உட்காந்து சரக்கு அடிச்சிட்டு இருக்காங்க. அப்ப அதே பாருக்கு ஜிம்மியோட முதல் பொண்ணு அவளோட ரெண்டு நண்பிகள்னு மூணு பேரும் வந்து குடிச்சு கும்பாலம் போட்டுட்டு இருக்க டேவுக்கு தெரியும்ல அது ஜிம்மியோட பொண்ணுதான்னு. இப்படி பாருக்கு வந்து டான்ஸ் ஆடிட்டு இருக்க ஜிம்மியோட பொண்ணை டேவ் வெறிக்க வெறிக்க பாத்துட்டு இருக்க இதுக்கு அடுத்த சீன்ல நைட்டு மூணு மணிக்கு டேவ் அவரோட வீட்டுக்கு வராரு. டேவை பார்த்தா இவரோட பொண்டாட்டிக்கோ ஒரு நிமிஷம் கிறுகிறுன்னு ஆயிடுது. ஏன்னா டேவ் எதையோ பலமா தாக்கின மாதிரி இவரோட கையில அடிபட்டு இருக்கு. அது இல்லாம டேவோட வயித்துல ஷார்ப்பான ஒரு பொருளை வச்சு கிழிச்சதுனால வயித்துல இருந்து ரத்தமும் வந்துட்டு இருக்கு. யோ என்னயா அது, என்னயா ஆச்சுன்னு இதெல்லாம் பார்த்துட்டு டேவோட பொண்டாட்டி பாத்தாருனா டேவும் ஒரு வித பதட்டத்தோடயே அது ஒண்ணும் இல்லம்மா, நான் ஒரு பார்ல இருந்து சரக்கு அடிச்சுட்டு வெளியே வந்தேன், யாரு என்னன்னே தெரியல, திடீர்னு ஒரு திருட்டு பையன் என்கிட்ட வந்து ராபரி பண்ணலான்னு பார்த்தான். நான் அவன்கிட்ட இருந்து தப்பிக்க ட்ரை பண்றப்போ அவனோட கையில வச்சிருந்த கத்தியினால என் வயித்துல ஒரு கோட்டை போட்டுட்டான். அப்புறம் நான் எப்படி சும்மா இருப்பேன், வந்த கோபத்துக்கு அவனை இழுத்து போட்டு சாத்து சாத்துன்னு சாத்திட்டேன். நான் அடிச்ச அடிய பார்த்தா அவன் செத்துருப்பானோன்னு எனக்கு பயமா இருக்குமா, என்ன பண்றதுன்னே தெரியலன்னு டேவ் நடந்ததெல்லாம் சொல்லி புலம்புனதும் சரி விடுறா, பாத்துக்கலாம்னு டேவ் பொண்டாட்டி அவளால முடிஞ்ச ஆறுதல டேவுக்கு சொல்லிட்டு இருக்கா. இதுக்கு அடுத்த நாள் தான் ஒரு சூப்பர் டூப்பர் ட்விஸ்ட். காலங்காத்தாலேயே போலீஸ் ஸ்டேஷனுக்கு கால் பண்ண யாரோ ஒருத்தவங்க இந்த மாதிரி ஒரு இடத்துல ஒரு கார் அனாதையா நின்னுட்டு இருக்கு, கார்ல ரத்தக்கரை இருக்கிறதாகவும் கம்ப்ளைண்ட் பண்ண சம்பவ இடத்துக்கு ஷானும் அவரோட பார்ட்னரும் போனா கடைசியில அங்க நின்னுட்டு இருக்கிறது ஜிம்மியோட முதல் பொண்ணு யூஸ் பண்ற காரு. இவங்க போற சமயத்துல கார்ல யாரும் இல்ல. காரோட ஒரு சைடு டோர் திறந்திருக்கு. அப்புறம் டிரைவர் சீட்டுல புல்லட்டால ஷூட் பண்ண மார்க் இருக்கு. அதோட ஏதோ ஒண்ணு மேல இடிச்சிடக்கூடாதுன்னு ஜிம்மியோட பொண்ணு காரை வளைச்சு நிறுத்தின மாதிரி காரோட பொசிஷனை பார்த்தாலே தெரியுது. இதெல்லாம் வச்சு ஷானும் அவரோட பார்ட்னரும் ஒரு யூகத்துக்கு வராங்க. காரை ஓட்டிட்டு வந்த பொண்ணு ஏதோ ஒண்ணு மேல இடிக்க கூடாதுன்னு காரை வளைச்சு கிராஸா நிறுத்திருக்கா. அப்ப இவளை கொலை பண்ண வந்த யாரோ ஒருத்தவங்க காருக்கு வெளியவே இருந்து உள்ள இருந்த இந்த பொண்ணை ஷூட் பண்ணிருக்காங்க. டிரைவர் சீட்ல புல்லட் பட்ட இடத்த பார்த்தா வெளியே இருந்து அவங்க ஷூட் பண்ண புல்லட் உள்ள கார்ல உட்கார்ந்து இருந்த இந்த பொண்ணோட ஷோல்டர்லயே இறங்கி இருக்கணும். அப்புறம் வெளியே இருக்க கில்லர் கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக காரோட டோரை திறந்து டோர் மூலியமாகவே அவனை தாக்கின இந்த பொண்ணு டோரை திறந்த மேனிக்கே விட்டுட்டு அந்த இடத்த சுத்தி வெறும் காடா இருக்கு. உசுருக்கு பயந்து அந்த காட்டுக்குள்ள ஓடி பதுங்கி இருக்கணும் இப்படின்ற கெஸிங்க்கு வந்த ஷான் பார்ட்னரோட சேர்ந்து காட்டுக்குள்ள ஏதாவது கிடைக்குதான்றதை தேடிட்டு இருக்க இந்த பக்கம் வீட்டுல இருந்த ஜிம்மிக்கோ என்னடா இது, நைட்டு முழுக்க நம்ம பொண்ணு வீட்டுக்கும் வரல, எங்கேயும் போறான்னு போனும் பண்ணல, எங்க போயிருப்பான்ற யோசனையோடயே சரி போய் முதல்ல கடையை திறப்போம்னு கடைக்கு போறாரு. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமைனாலே ஜிம்மியோட பொண்ணு தான் கடையை பாத்துக்கிறது வழக்கம். இது அந்த பொண்ணோட பாய் ஃப்ரெண்டுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும்ல. சோ அவன் வாரம் வாரம் கடைக்கு வந்து அந்த பொண்ணு கிட்ட கொஞ்ச நேரம் கடையில போட்டுட்டு போவான். அப்படி இன்னைக்கும் அந்த பொண்ணு தான் இருப்பான்னு நினைச்சு பாய் ஃப்ரெண்ட் அவன் தம்பியோட கடைக்கு வந்தா பாய் ஃப்ரெண்டோட தம்பியால வாய் பேச முடியாது. பொண்ணு இருக்க வேண்டிய இடத்துல ஜிம்மி உட்காந்துருக்காரு. ஐயோ இந்த ஏவி விட்ட ஏழரை சனியா இவன் என்னடா பண்றாங்க அப்படின்னு பொண்ணோட அப்பாவை பார்த்ததும் பாய் ஃப்ரெண்ட் ஒரு மாதிரி பதற, அதே மாதிரிதான் இந்த பக்கம் ஜிம்மிக்கும் பாய் ஃப்ரெண்டையும் சரி அவன் தம்பியையும் சரி ரெண்டு பேரையும் பார்க்கவே பிடிக்கல. இவங்க கடைக்கு வந்துட்டு உள்ள பொருளை வாங்கிட்டு வெளியே போற வரைக்கும் ஏதோ தீண்டத்தகாதவங்களை பாக்குற மாதிரி ஜிம்மி இவங்களை குறுகுறுனே பார்த்துட்டு இருக்காரு. அப்படியே அந்த பக்கம் டேவோட வீட்டுல என்ன நடக்குதுன்னு பார்த்தா நேத்து ஒரு சம்பவம் ஆயிடுச்சுன்னு டேவ் சொன்னார் இல்ல, எப்படியும் டேவ் அடிச்சு போட்டுட்டு வந்த ஆளை பத்தி இன்னைக்கு காலையில நியூஸ் பேப்பர்ல வந்திருக்கும். அதை பார்த்து என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு தெரிஞ்சுக்கலாம்னு டேவ் பொண்டாட்டி நியூஸ் பேப்பரோட முதல் பக்கத்துல இருந்து கடைசி பக்கம் வரைக்கும் செக் பண்றா. ஆனா டேவ் சொன்னது சம்பந்தமா எந்த வித நியூஸுமே வரல. ஏன் நியூஸ் பேப்பர்ல எதுவும் வரல? ஒருவேளை டேவ் அடிச்சு போட்டுட்டு வந்த ஆளுக்கு எதுவும் ஆயிருக்காதோ அப்படி இப்படின்னு என்னென்னத்தையோ யோசிச்சு என்னதான் நடந்திருக்குன்றதை தெரிஞ்சுக்க டேவ் பொண்டாட்டி துடிக்கிறா. ஆனா டேவோ எந்த வித சலசலப்பும் இல்லாம இந்த ஆள் கூலா இவரோட பையனை கூப்பிட்டுக்கிட்டு கீழே விளையாட போயிடுறாரு. இன்னொரு பக்கம் காட்டுக்குள்ள ஏதாவது கிடைக்குதான்னு ஷானும் பார்ட்னரும் தேடி போனாங்கல்ல, இவங்க நினைச்ச மாதிரியே ஜிம்மியோட பொண்ணு காட்டுக்குள்ளதான் இருக்கா. ஆனா உயிரோட இல்ல, போனாமா. இவ கார்ல இருக்கும் பொழுது ஷூட் பண்ண அதே கில்லர் தான் காட்டுக்குள்ளேயும் இந்த பொண்ணை ஃபாலோ பண்ணிட்டே வந்து முதல்ல தலையில பலமான ஒரு பொருளை வச்சு அடிச்சிருக்கான். ஆனா அதனால அந்த பொண்ணு சாகல. அடிச்சு மயக்கமாகி அந்த பொண்ணு ஒரு பள்ளத்துக்குள்ள விழுந்ததும் கார்ல இருக்கும் பொழுது எந்த கண்ணால கில்லர் ஷூட் பண்ணானோ அதே கண்ணால இந்த பொண்ணோட தலையிலேயே ஷூட் பண்ணி இந்த பொண்ணை கொலை பண்ணிருக்கான். மொத்தத்துல நடந்திருக்கிறது கொலை, ஆனா அதை யாரு பண்ணாங்கன்னு தெரியல. ஷான் இதை பத்தி இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்கும்போது விஷயம் கேள்விப்பட்டு ஜிம்மி இங்க வந்துடுறாரு. ஒரு தகப்பன், அதுவும் உயிருக்குயிரா பாத்துக்கிட்ட பொண்ணு கண்ணெதிரில் இறந்து போயிருக்கா. பத்தா குறைக்கு கொலை வேற பண்ணப்பட்டிருக்கான்னா மனுஷனுக்கு எப்படி இருக்கும் அந்த வேதனையில ஜிம்மி கத்தி கதறி அழுவோ அழுன்னு அழுதுட்டு இருக்க. இதுக்கப்புறம் ஜிம்மியையும் அவரோட ரெண்டாவது பொண்டாட்டியையும் விசாரணைக்காக ஸ்டேஷனுக்கு வர வச்ச ஷான் இறந்து போன பொண்ணுக்கு எதிரிகள் யாராவது இருக்காங்களா, அப்படி இல்லைன்னா அந்த பொண்ணு யாரையாவது லவ் பண்றாளான்றத பத்தி விசாரிக்க, அதான் அந்த பொண்ணு அவளோட பாய் ஃப்ரெண்டும் புடவையே தயாரிக்கிற அளவுக்கு நூல் விட்டுட்டு இருக்காங்களே. பட் இந்த விஷயத்தை பத்தி ஜிம்மிக்கும் சரி அவரோட ரெண்டாவது பொண்டாட்டிக்கும் சரி ரெண்டு பேருக்குமே தெரியல. தெரியலன்னு தான் பதிலும் சொல்றாங்க. பொண்ணு இழந்த துக்கத்துல இருக்க இவங்கள்ட்ட கேள்வி மேல கேள்வியா கேட்டு எதையும் வாங்க முடியல. சரி இப்போதைக்கு இவங்களை அனுப்பி விட்டுருவோம், நாளை பின்ன ஏதாவது வேணும்னா கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு இதோட ஷான் அந்த ரெண்டு பேரையும் அனுப்பிவிட, அடுத்து ஜிம்மியோட வீட்டுல இறந்து போன பொண்ணுக்கு ஃபியூனரல் நடந்துட்டு இருக்கு. ஃபியூனரலுக்கு டேவ், டேவோட பொண்டாட்டி மற்றும் பலர்னு எல்லாரும் வந்திருக்காங்க. கரெக்டா டேவ் என்னைக்கு நைட்டு வீட்டுக்கு உடம்பெல்லாம் ரத்தக்கரையோட வந்து இப்படி ஒரு சம்பவம் ஆச்சுன்னு ஆள் பயந்துட்டு இருந்தாரோ அதே நைட்டு தான் இந்த பொண்ணும் கொலை பண்ணப்பட்டிருக்கா. டேவ் அன்னைக்கு நைட்டு இந்த ஒரு சம்பவத்தை சொல்லி பொண்டாட்டி கிட்ட புலம்புனதோட சரி, அதுக்கப்புறம் இந்த சம்பவத்தை பத்தி வாயை கூட திறக்கல, ஏன் மூஞ்சில கூட எந்த ரியாக்ஷனும் இல்ல. இதனாலேயே டேவ் பொண்டாட்டி என்ன நினைக்கிறா, இந்த ஆள் சொன்ன மாதிரி நியூஸ் பேப்பர்லயும் எந்த விஷயமும் வரல, இந்த ஆளோட மூஞ்சிலையும் ரவ கூட ரியாக்ஷன் தெரியல, ஒருவேளை இவன் அன்னைக்கு நைட்டு நம்மள்ட்ட சொன்னதெல்லாம் பொய்யா இருந்து இவன் தான் ஜிம்மியோட பொண்ணை கொலை பண்ணிருப்பானோ அப்படின்ற அளவுக்கு டேவ் பொண்டாட்டி யோசிக்க ஆரம்பிச்சிடுறா. அதே சமயம் இன்னொரு பக்கம் ஷானும் பார்ட்னரும் பொண்ணோட கார் எந்த இடத்துல கிடைச்சதோ அந்த இடத்துக்கு பக்கத்து வீட்டுல இருக்க ஒரு பாட்டிமா கிட்ட போயிட்டு கொலை நடந்த அன்னைக்கு நைட்டு நீங்க எதையாவது பாத்தீங்களா இல்ல கேட்டீங்களான்றத பத்தி என்கொயரி பண்ண பாட்டிமா எதையும் பார்க்கல. ஆனா வீட்டுக்குள்ள இருந்த மேனிக்கு வெளியே நடந்த சில விஷயங்களை கேட்டிருக்கு. ஃபர்ஸ்ட் காரை ஸ்கிட் அடிச்சு நிறுத்துற மாதிரி ஒரு சவுண்டு, ரெண்டாவது காருக்கு உள்ள இருந்த ஜிம்மியோட பொண்ணும் காருக்கு வெளியே இருந்த கில்லரும், அது யாரு ஆனா பெண்ணா எதுவுமே பாட்டிமாக்கு சரியா தெரியல. ஆனா காருக்குள்ள இருந்த ஜிம்மியோட பொண்ணும் வெளியே இருந்தவங்களும் சகஜமா பேசிக்கிற மாதிரி இவங்களுக்கு சவுண்ட் கேட்டிருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம், காருக்கு வெளியே இருந்தவங்களும் அந்த பொண்ணுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கணும். இந்த சவுண்டு கேட்டதுக்கு அப்புறம் மூணாவதா துப்பாக்கியால ஷூட் பண்ற சவுண்டு பாட்டிமாவுக்கு கேட்டிருக்கு. இதுக்கப்புறம் பாட்டிமாவுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல. இதை விசாரிச்சு முடிச்ச ரெண்டு பேரும் அடுத்து கொலை நடந்த அன்னைக்கு நைட்டு கொலை நடக்கிறதுக்கு முன்னால ஜிம்மியோட பொண்ணும் அவளோட சேர்ந்து இன்னும் ரெண்டு பொண்ணுங்களும் பாருக்கு வந்தாங்கல்ல, ஷான் அந்த ரெண்டு பொண்ணுங்கள்ட்ட போய் விசாரிக்கிறாரு. அப்பதான் இந்த கேஸ்ல சில பல கூடுதல் தகவல் ஷானுக்கு தெரிய வருது. ஜிம்மியோட பொண்ணுக்கு பாய் ஃப்ரெண்டுன்னு ஒரு பையன் இருந்திருக்கான். அதோட ஜிம்மியோட பொண்ணும் பாய் ஃப்ரெண்டும் மறுநாள் ஆன ஞாயிற்றுக்கிழமை இந்த ஊரை விட்டு ஓடிடலாம்னு பிளான் போட்டிருந்திருக்காங்க. அதுக்கு முன்னாலதான் இந்த பொண்ணோட கொலை நடந்திருக்கு. இது தெரிஞ்சதும் அடுத்த விசாரணை பாய் ஃப்ரெண்ட் கிட்ட. இவங்கிட்ட கேட்டதுமே இவன் உண்மையை ஒத்துக்கிறான். ஆமாங்க, நானும் அந்த பொண்ணை லவ் பண்ணோம், வெளியூருக்கு ஓடி போயிடலான்னு கூட நினைச்சோம். ஆனா அதுக்கு முன்னால அந்த பொண்ணுக்கு இந்த மாதிரி நடக்கும்னு நானே எதிர்பார்க்கல. நான் அந்த பொண்ணை எவ்வளவு ஆழமா லவ் பண்ணேன்னு உங்களுக்கு தெரியுமா? அப்படி இருக்கப்போ என்ன உட்கார வச்சு கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்களே, நீங்க நினைக்கிற மாதிரி நான் அந்த பொண்ணை கொலை பண்ணலங்க அப்படின்னு பாய் ஃப்ரெண்ட் கண்ணீர் விட்டு கதறிட்டு இருக்கான். இந்த கேப்ல பாய் ஃப்ரெண்டோட தம்பின்னு ஒருத்தவனை பார்த்தோம்ல, அவனும் அவனோட ஃப்ரெண்டும் வீட்டுக்குள்ள வர, இதே வீட்டுல தான் பாய் ஃப்ரெண்டோட அம்மாவும் இருக்கு. நம்ம பையன் ஜிம்மியோட பொண்ணை தான் லவ் பண்றான்னு அதுக்கு தெரிஞ்சதும் அது என்ன குதி குதிக்குதுன்றீங்க. ஏண்டா பாவப்பட்ட பண்ணாட, உனக்கு லவ் பண்றதுக்கு வேற பொண்ணேவா கிடைக்கல? இந்த ஜிம்மியே ஒரு திருட்டு மூதேவி, திருடிட்டு ஜெயிலுக்கெல்லாம் போயிருக்கான்.
போயும் போய் அவன் பொண்ணை காதலிச்சிருக்க, உன்னை என் புள்ளன்னு சொல்லிக்கிறதுக்கே எனக்கு வெக்கமா இருக்குடா அப்படின்னு ஜிம்மி திருடன் அவன் ஜெயிலுக்கு போயிருக்கான ஒரு புது பாயிண்ட ஷானு கிட்ட எடுத்து சொல்ல, இந்த பக்கம் வீட்டுல இருந்த டேவ் இவரோட பையனை தூங்க வைக்கிறதுக்காக இவர் சின்ன வயசா இருக்கும் பொழுது ரெண்டு காஜிங்கள்ட்ட மாட்டிக்கிட்டு படாத பாடுபட்டார் இல்ல, அந்த கதையை இன்டைரக்டா ஒரு வித பயத்தோட சொல்லி பையனை தூங்க வச்சிட்டு இருக்க. அப்ப டேவ் கிட்ட வந்து இவரோட பொண்டாட்டி, இவளுக்கு தான் ஏற்கனவே ஒரு டவுட் இருக்குல்ல, நம்ம புருஷன் தான் ஜிம்மியோட பொண்ணை கொலை பண்ணிருப்பான்னு, அது சம்பந்தமா சில கேள்விகளை கேட்கறா. அவ கேட்கிற கேள்விகளுக்கு டேவ் பதில் சொல்றானோ இல்லையோ, சம்பந்தமே இல்லாம இந்த ஆள் மனசுல என்னென்ன கஷ்டங்கள் இருக்கோ அது எல்லாத்தையும் கேட்கிறவங்களுக்கு பயத்தை ஏற்படுத்துற மாதிரி கிட்டத்தட்ட அந்நியன் கணக்கா பொண்டாட்டி கிட்ட பேசி அவளை வேற தேவையில்லாம பயமுட்ட. இது வரைக்கும் டேவோட இந்த முகத்தை இவர் பொண்டாட்டி பார்த்ததே இல்ல, இன்னைக்கு புதுசா பாக்குறாளா. சோ ஏற்கனவே இவளுக்கு டேவ் மேல இருந்த சந்தேகம் இன்னும் ஸ்ட்ராங் ஆகுது. இதுக்கு அடுத்த நாள் ஜிம்மியோட பொண்ணு அன்னைக்கு நைட்டு பாருக்கு போயிருக்கா. பார்ல இருந்து அவ வெளியே வந்ததுக்கு அப்புறம் தானே கொலை பண்ணப்பட்டிருக்கா. சோ அந்த பொண்ணை கடைசியா எல்லாரும் உயிரோட பார்த்தது பார்ல. அந்த பொண்ணு பார்ல இருந்தா அதே சமயத்துல பார்ல வேற யார் யாரெல்லாம் இருந்தாங்களோ அவங்க எல்லாரோட லிஸ்டையும் எடுத்த பார்ட்னர் அதை எடுத்துட்டு வந்து ஷான்ட்ட கொடுக்க அந்த லிஸ்ட்ல டேவோட பேரும் இருக்கு. சரி, சின்ன வயசுல நம்ம பார்த்து பேசி பழகின நண்பன் தானே, நம்மளே டைரக்டா போய் அவனை பார்த்து ஃபார்மாலிட்டிக்கு ரெண்டு கொஸ்டினை கேட்போம் அப்படின்னு ஷானும் பார்ட்னரும் டேவோட வீட்டுக்கு போக, அந்த சமயத்துல டேவ் இவரோட பையனை ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கு வீட்டை விட்டு பையனை வெளியே கூட்டிட்டு வராரு. வெளியே வந்த டேவ் கிட்ட கையை கொடுத்து ஷான் அறிமுகமாக, அப்ப டேவோட கையில அடிபட்டு இருந்த மாதிரி நம்ம பார்த்திருந்தோம்ல, அப்படி டேவோட கையில இருந்த காயங்கள் ஷான் பார்ட்னர் இவங்க ரெண்டு பேரோட கண்ணிலையும் பட்டுருது. இருந்தாலும் இதை பத்தி எதுவும் கேட்டுக்காம, அன்னைக்கு நைட்டு நீங்க பாருக்கு போனீங்கல்ல, பார்ல ஜிம்மியோட பொண்ணை பாத்தீங்களா, அவ பார்ல இருந்து எத்தனை மணிக்கு கிளம்புனா, நீங்க பார்ல இருந்து எத்தனை மணிக்கு கிளம்புனீங்கன்னு இப்படி சிம்பிளான சில கொஸ்டின்ஸை கேட்டதும், எனக்கு தெரிஞ்ச அந்த பொண்ணு நைட்டு பன்னெண்டே முக்காலுக்கெல்லாம் பாரை விட்டு கிளம்பிட்டாங்க, நானும் ஒரு மணிக்கு பார்ல இருந்து கிளம்பி ஒன்னே முக்காலுக்கெல்லாம் வீட்டுக்கு போயிட்டேன்னு டேவ் பச்சையா புலவுறான். ஆனா டேவ் வீட்டுக்கு போனது நைட்டு மூணு மணிக்கு தானே. அந்த உண்மையை அப்படியே மறைச்சு டேவ் ஷான் கிட்ட போய் சொல்றான். இதனால ஷானுக்கு ஒன்னும் பெருசா ஸ்ட்ரைக் ஆகல. ஆனா ஷான் கூடவே இருக்கான் பாருங்க பார்ட்னர்னு ஒருத்தவன், அந்த ஆள் தான் இந்த இடத்துல குட்டையை குழப்பி விட்டுறாரு. அதாவது அன்னைக்கு நைட்டு ஜிம்மியோட பொண்ணு இருந்தா அதே பார்ல டேவும் இருந்திருக்கான். டேவோட கையில புதுசா அடி வேற பட்டிருக்கு. பத்தாக்குறைக்கு டேவ் சின்ன வயசா இருக்கும் பொழுது இவனை யாரோ கடத்தி கூட்டிட்டு போயிட்டு இவனை பாலியல் தொல்லை பண்ணதெல்லாம் எல்லாருக்கும் ஏற்கனவே தெரியும்ல. சோ டேவுக்கு அப்போ ஏற்பட்ட பாதிப்புனால அவன் சைக்கோவா மாறி ஏன் இப்போ இவன் இந்த கொலையை பண்ணிருக்க கூடாது அப்படின்ற ஆங்கிள் பார்ட்னர் கொளுத்தி போட, இன்னொரு பக்கம் ஜிம்மி கவர்மெண்ட் சைட்ல இருந்து ஒரு பொண்ணோட பாடியை வாங்குறதுக்கு பொண்ணோட பாடி இருக்க இடத்துக்கு போக, இறந்து போன பொண்ணோட மூஞ்ச பார்க்க பார்க்க ஜிம்மிக்கு தாங்க முடியாத ஒரு வெறி. நம்ம பொண்ணை எவன் கொலை பண்ணியிருந்தாலும் சரி அவனை போலீஸ் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னால நம்ம தேடி கண்டுபிடிச்சு கருவறுகாம விடவே கூடாது அப்படின்னு பொண்ணுக்கு முன்னாலேயே ஜிம்மி ஒரு சத்திய பிரமாணம் எடுக்க, அந்த பக்கம் போலீஸ் ஸ்டேஷன்ல ஜிம்மி பொண்ணோட கொலையில பொண்ணை கொலை பண்ணவங்க கார்ல ஒரு தடவை ஷூட் பண்ணிருக்காங்க. ரெண்டாவது அந்த பொண்ணை துரத்திக்கிட்டே போயிட்டு காட்டுக்குள்ளேயும் வச்சு அந்த பொண்ணை ஷூட் பண்ணிருக்காங்கல்ல. சோ சம்பவ இடத்துல போலீஸ்காரங்களுக்கு ரெண்டு புல்லட் கிடைச்சிருக்கு. கிடைச்ச ரெண்டு புல்லட்டையும் அனலைஸ் பண்ணி பாக்குறப்பதான் புதுசா இவங்களுக்கு ஒரு மேட்டர் மாட்டுது. எந்த கண்ணால ஜிம்மி பொண்ணை கொலை பண்ணிருக்காங்களோ சேம் கண்ணை யூஸ் பண்ணி இப்ப நடந்துட்டு இருக்கிறது ரெண்டாயிரத்தி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுலயே ஒரு லிக்கர் ஷாப்ல கொள்ளையடிச்சிருக்காங்க. கொள்ளையடிக்கும் பொழுது அங்க இருக்கவங்கள பயமுறுத்துறதுக்காக கொள்ளையடிக்க வந்தவன் மேல் நோக்கி பார்த்த மாதிரி துப்பாக்கியை ஷூட் பண்ணிருக்கான். சோ ஒரு புல்லட் வெளியே வந்து செவுத்துல பதிஞ்சு போச்சா.
அப்பவே போலீஸ்காரங்க அந்த புல்லட்டை எடுத்து இது இந்த கண்ணை சேர்ந்ததுதான் அப்படின்னு ரிப்போர்ட்ல ஃபைல் பண்ணிருக்காங்க. அந்த பதிவை வச்சுதான் இந்த கேஸ்ல கிடைச்சிருக்க புல்லட்டும் அதே கண்ணை சேர்ந்ததுன்றதை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனா யார் இந்த கொள்ளையை அடிச்சான்றது இன்னும் ஷானுக்கு தெரியலல்ல. இதை தெரிஞ்சுக்கிறதுக்காக நைன்டீன் எயிட்டி போர்ல கொள்ளை நடந்த அந்த லிக்கர் ஷாப்புக்கு ஷானும் பார்ட்னரும் போய் அந்த கடை ஓனர் நல்லா வெள்ளாவில வெளுத்த வெட்டுக்கிளி மாதிரி வெள்ளை வெள்ளையர்னு ஹேர் ஸ்டைல வச்சுட்டு உட்காந்துருக்காரு. அவர்கிட்ட நைன்டீன் எயிட்டி போர்ல நடந்த கொள்ளையை பத்தி ஷான் விசாரிக்கிறப்பதான் ஒரு புது ட்விஸ்ட். ஜிம்மியோட பாய் ஃப்ரெண்டுன்னு ஒரு பையன் இருந்தானே, அந்த பையனோட அப்பா தான் நைன்டீன் எயிட்டி போர்ல வந்து இங்க கொள்ளையடிச்சவர். சோ அந்த கன்னு பாய் ஃப்ரெண்ட் அப்பாவுக்கு சொந்தமானது. இப்ப புதுசா கன்னு மேட்ரு ஒண்ணு மாட்டிருக்கு. ஆனா அந்த கன்னுக்கு சொந்தக்காரரான பாய் ஃப்ரெண்டோட அப்பா பல வருஷத்துக்கு முன்னாலேயே ஆள் காணாம போயிட்டாரு. எங்க போனாருன்றது இப்போ வரைக்கும் தெரியல. அப்படி காணாம போனா அவரை தேடி போறதா, இல்ல ஏற்கனவே பார்ட்னருக்கு டேவ் மேல ஒரு டவுட் இருந்துச்சுல்ல, டேவுக்கு பின்னால போறதான்றது பார்ட்னர் ஷான் இவங்க ரெண்டு பேருக்குமே தெரியல. இந்த கேப்ல தான் பார்ட்னர் என்ன பண்ணிடுறாரு, டேவ் மேல இவருக்கு இருக்க சந்தேகம் உண்மையா இல்லையான்றதை கன்ஃபார்ம் பண்ணியே ஆகணும்னு ஷான் கிட்ட கூட சொல்லாம நைட்டோட நைட்டா டேவோட வீட்டுக்கு வெளியே இருந்த அந்த ஆளோட காரை தூக்கிடுறாரு. அதோட காரை செக் பண்றப்பதான் ட்விஸ்ட் மேல ட்விஸ்ட், டேவ் காரோட ஃப்ரண்ட் சீட்ல ஓ பாசிட்டிவ் பிளட் குரூப் கொண்ட ரத்த கரை கிடைச்சிருக்கு. ஓ பாசிட்டிவ்ன்றது டேவோட பிளட் குரூப் தான். சோ அது கிடைச்சதுல எந்த பிரச்சனையும் இல்ல. ஆனா அதுல நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னா, காரோட பேக் சீட்டுல பி பாசிட்டிவ் பிளட் குரூப் கொண்ட ரத்த கரை கிடைச்சிருக்கு. அந்த பிளட் குரூப் டேவ் ஃபேமிலியில வேற யாருக்குமே இல்ல. ஆனா இறந்து போனால ஜிம்மியோட பொண்ணு, அவளோட பிளட் குரூப் பி பாசிட்டிவ் தான். அது டேவோட கார்ல இருந்திருக்குன்றப்போ அப்புறம் எதுக்கு யோசிச்சுக்கிட்டு தூக்குங்கடா அவனு டேவை ஸ்டேஷன் தூக்கிட்டு வந்துடுறாங்க. முதல்ல பேக் சீட்ல கிடைச்ச ரத்த கரையை பத்தி எல்லாம் பார்ட்னர் கேட்கல, ஃப்ரண்ட் சீட்ல கிடைச்சிருக்க ரத்த கரையை பத்தி மட்டும்தான் விசாரிக்கிறாரு. அதுக்கு பதில் சொல்றது என்ன பெரிய விஷயமா? ஏன் காரு எனக்கு சின்னதா அடிபடாதா? ஏன் ரத்தம் ஃப்ரண்ட் சீட்ல கிடைச்சது சாதாரணமான விஷயம், இது என்னமோ பெரிய பிரச்சனைன்னு என்ன ஸ்டேஷன் வரைக்கும் கூட்டிட்டு வந்து விசாரிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி இந்த கேள்விக்கு டேவ் மட்டும் கொடுத்துறாரு. அடுத்து கேட்டாரு பாருங்க பார்ட்னர் ஒரு கேள்வி, பேக் சீட்ல எப்படி அந்த பொண்ணோட ரத்தக்கரை வந்துச்சுன்னு. ஆக்சுவலா அது அந்த பொண்ணோட ரத்தம் தான்றதெல்லாம் கன்ஃபார்மா தெரியாது. அவளுக்கும் பி பாசிட்டிவ், இங்க கார்ல கிடைச்சிருக்கிறதும் பி பாசிட்டிவ். சோ இது அந்த பொண்ணோட ரத்தமா தான் இருக்கும்ன்ற ஆங்கிள் பார்ட்னர் கேள்வி கேட்கிறாரு. முதல்ல பார்ட்னரோட கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம திணறிட்டு இருந்த டேவ் கொஞ்ச நேரத்துல அடிச்சாம் பாருங்க அப்பாயின்மெண்ட் ஆர்டரை. நேத்து பார்ட்னர் டேவோட வீட்ல இருந்து அந்த ஆளோட காரை தூக்கிட்டு வந்தாருல்ல, அந்த விஷயம் டேவுக்கே தெரியாது. சோ நேத்து நைட்டே என்னோட காரை காணோம்னு டேவ் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட்டை கொடுத்துட்டான். திருட்டு போன கார்ல யார் எதை வேணும்னா பண்ணிருக்கலாம், என்ன வேணும்னா வச்சிருக்கலாம்ல, அப்படிதானே சட்டம் சொல்லுது. சோ என் காரு திருட்டு போச்சு, காரை திருடிட்டு போன யாரோ ஒருத்தவங்க தான் காரோட பேக் சீட்ல ரத்த கரையா வர வச்சிருக்காங்க. எனக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல, நீங்க எது பேசுறதா இருந்தாலும் என் லாயர் கிட்ட பேசிக்கோங்கன்னு அப்படின்னு டேவ் பார்ட்னரா அழகா மடக்கிடுறாரு. இன்னொரு பக்கம் நல்லா நடுவாக்க எடுத்த நல்ல பாம்பு மாதிரியே இருப்பான் பாருங்க ஜிம்மின்னு ஒருத்தவன். இவனுக்கு இவன் ஆளுங்க மூலியமா உன் பொண்ணோட கேஸ்ல டேவ போலீஸ்காரங்க அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போயிட்டு விசாரிக்கிறாங்க, அப்படின்ற மேட்ரு தெரிய வர அப்படியே அந்த பக்கம் இந்த கேஸ்ல டேவை புடிச்சு போட்டுடலான்னு நினைச்ச பார்ட்னரோட எண்ணம் பஞ்சு பஞ்சா பறந்து போச்சு. சரி, இந்த ஒரு ரூட் இல்லைன்னா என்ன, அதான் கன்னு மேட்ருன்னு இன்னொரு ரூட் நமக்கு மாட்டிருக்கே, அந்த வழியில போனா நமக்கு மேபி எதுவும் லீடு கிடைக்கலான்னு அப்ப காணாம போன பாய் ஃப்ரெண்ட் அப்பாவை பத்தின இன்வெஸ்டிகேஷனை இப்ப பார்ட்னரும் ஷேனும் ஆரம்பிக்க அந்த டைம்ல பாய் ஃப்ரெண்டோட அப்பா எக்கச்சக்கமான திருட்டு பண்ணி நிறைய தடவை ஜெயிலுக்கு போயிருக்காரு. அப்படி அந்த ஆள் கடைசியா பண்ண கூத்து சிகரெட் லோட் எடுத்துட்டு வந்து ஒரு ட்ரக்கை கடத்தினது. ஆனா இதை இவர் தான் பண்ணிருப்பாருன்னு இவரை கூப்பிட்டு விசாரிக்கிறப்போ அவருக்கு எதிராக எந்த சாட்சியும் இல்லன்றதுனால இந்த கேஸ்ல பாய் ஃப்ரெண்டோட அப்பாவுக்கு எந்தவித தண்டனையும் கொடுக்கல. இந்த சம்பவம் நடந்த அடுத்த ரெண்டு மாசத்துல தான் பாய் ஃப்ரெண்டோட அப்பா காணாம போயிருக்காரு. அப்படின்னா இந்த கேஸ்ல தானே ஏதோ ஒரு உள்குத்து நடந்திருக்கணும், அது என்னன்றதை தெரிஞ்சுக்க அந்த டைம்ல இந்த கேஸை தலைமை தாங்கி நடத்தின ஆபீசர் கிட்ட ஷானும் பார்ட்னரும் போய் நடந்ததை கேட்டா அந்த ஆபீசர் சொல்ற விஷயம் இவங்களுக்கு உண்மையாகவே ஒரு ட்விஸ்டா இருக்கு. ஏன்னா சிகரெட் எடுத்துட்டு வந்த ட்ரக்கை கடத்தினது பாய் ஃப்ரெண்டோட அப்பா மட்டும் இல்ல, இவர் கூட சில பேர் கூட்டா சேர்ந்துதான் அந்த சம்பவத்தை பண்ணிருக்காங்க. அப்படி அவரோட கூட்டணியில ஒரு ஆளா இருந்தவன் தான் ஜிம்மி. ட்ரக்கை கடத்தி கேஸ் ஆகி பாய் ஃப்ரெண்ட் அப்பாவுக்கு எதிராக எந்த எவிடன்ஸும் இல்லைன்னு அந்த ஆள் தப்பிச்சிட்டாரு இல்ல. ஆனா இந்த கேஸ்ல ஜிம்மி மாட்டிக்கிட்டான். ஜிம்மி கூட நடுவுல ஜெயிலுக்கு போனதா பாய் ஃப்ரெண்டோட அம்மா சொல்லிச்சு பாருங்க, அது இந்த காரணத்துக்காகத்தான். ஜெயிலுக்கு போன ஜிம்மி ரெண்டு மாசத்துல வெளியே வந்திருக்கான். வெளியே வந்ததுமே பாய் ஃப்ரெண்டோட அப்பா காணாம போயிட்டாரு. எங்கெங்கெல்லாம் வந்து எப்படி எப்படி எல்லாம் டாட்டா லிங்க் பண்றானுங்க பாருங்க. ஆக அவர் காணாம போனதுல ஜிம்மியோட பங்கு கண்டிப்பா இருக்கும் இல்லையா? இதை ஷானும் பார்ட்னரும் புரிஞ்சுக்க இந்த பக்கம் ஜிம்மியும் அவனோட ஆளுங்களும் ஜிம்மியோட வீட்டுக்கு வரப்போ அதே சமயம் வீட்டுல இருந்த ஜிம்மியோட பொண்டாட்டிக்கு ஆறுதல சொல்லிட்டு வெளியே வந்த டேவ் பொண்டாட்டி இவளுக்கு தான் ரொம்ப நாளா உறுத்திக்கிட்டே இருக்கே, ஜிம்மியோட பொண்ணை நம்ம புருஷன் தான் கொலை பண்ணிருப்பான்ட்டு. பாவம் இவ வேற கொலை நடந்ததுல இருந்து இவங்க வீட்லயே இருந்து ஜிம்மியும் ஜிம்மியோட ரெண்டாவது பொண்டாட்டியும் எவ்வளவு வேதனைப்படுறாங்கன்றதெல்லாம் கண் கூட பாத்திருக்கா. அப்படி இருக்கப்போ இவ படுற சந்தேகத்தை ஜிம்மி கிட்ட சொல்லாம இருக்க முடியல. சோ வீட்டுக்குள்ள போன ஜிம்மிய வெளியவே நிறுத்தின டேவ் பொண்டாட்டி இவளுக்கு இருக்க சந்தேகத்தை சொன்னதோட மட்டும் இல்லாம லாஸ்டா ஜிம்மி கேக்குறான், உன் மனசாட்சிக்கு என்ன தோணுதோ அதை அப்படியே சொல்லு, உன் புருஷன் தான் என் பொண்ணை கொலை பண்ணிருப்பான்னு நீ நினைக்கிறியா அப்படின்னு ஜிம்மி கேட்டா இந்த சண்டாளிக்கு உண்மை தெரியுதோ இல்லையோ ஆமான்னு ஜிம்மி கிட்ட சொல்லிடுறா. அப்படியே இந்த பக்கம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்தா ஸ்டேஷனுக்கு பாய் ஃப்ரெண்டை கூட்டிட்டு வந்த ஷான் பாய் ஃப்ரெண்ட் கிட்ட இவனோட அப்பாவை பத்தியும் அவர் வச்சிருந்த கண்ணை பத்தியும் சில பல கேள்விகளை கேட்டுட்டு இருக்காரு. இவன் அப்பா காணாம போனதா நம்ம சொல்லியிருந்தோம்ல, ஒருவேளை ஜிம்மிக்கு துரோகம் பண்ணதுனால ஜிம்மி பாய் ஃப்ரெண்டோட அப்பாவை போட்டு தள்ளி இருக்கலாம்னு ஷானும் பார்ட்னரும் நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா பாய் ஃப்ரெண்ட் இப்ப போட்டான் பாருங்க ஒரு புது குண்டு. இவன் அப்பா காணாம போனதுல இருந்து அடுத்த பல வருஷம் மாசம் மாசம் இவன் அப்பா கிட்ட இருந்து இவனோட வீட்டுக்கு பணம் வந்துட்டு இருந்துச்சான். எப்புட்றா அப்படின்னு இவன் சொன்னதை கேட்டு ஷான் ஷாக்கானா அந்த பையனுக்கு இந்த விஷயம் மட்டும் தான் தெரியுதே தவிர்த்து அப்பா வச்சிருந்தா கண்ணை பத்தி எல்லாம் இவனுக்கு தெரியல. பட் ஷான் திரும்ப திரும்ப அடிச்சு சொல்றாரு, டேய் உங்க அப்பா யூஸ் பண்ண அதே கண்ணால தான் உன் ஆளை போட்டு தள்ளியிருக்காங்க, அப்படி இருக்கிறப்போ உங்க அப்பா கண்ணே வச்சில்லன்னு நீ சொன்னா அதை நாங்க நம்பிடணுமா அப்படின்னு ஷான் மிருகத்தனமா கத்துனதும் மூஞ்ச வில்லத்தனமா மாத்தின பாய் ஃப்ரெண்ட் இப்ப என்ன, எனக்கு தான் அதை பத்தி எதுவும் தெரியாதுன்னு சொல்லிட்டேன்ல, திரும்ப திரும்ப இதையே கேட்டுட்டு இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம், நீங்க கேட்கிற எதுக்குமே எனக்கு பதில் தெரியாது, நான் வீட்டுக்கு போறேன் டாட் இப்படின்னு போலீஸ் கிட்டயே தௌலத்தா பேசிட்டு பாய் ஃப்ரெண்ட் கிளம்பிடுறான். அப்படியே இந்த பக்கம் ஜிம்மி அவனோட ஆளுங்களும் டேவ் தான் ஜிம்மியோட பொண்ணை கொலை பண்ணிருப்பான்னு கன்ஃபார்மே பண்ணிட்டாங்கல்ல.
சோ டேவுக்கு சவக்குழியை நோன்ற வேண்டியதான் இவனுங்க பிளான போட்டு வீட்டுக்கு நடந்து போயிட்டு இருந்த டேவை வாயேண்டா ஜாலியா சரக்கு போடுவோம் அப்படின்னு கார்ல ஏத்தி கூட்டிட்டு போயிடுறானுங்க. இன்னொரு பக்கம் போலீஸ் ஸ்டேஷன்ல இது வரைக்கும் ஜிம்மி பொண்ணோட கொலை கேஸ்ல என்னென்ன எவிடன்ஸ் எல்லாம் போலீஸ்க்கு கிடைச்சதோ அது மொத்தத்தையும் பெட்டியில போட்டு ஷானுக்கு முன்னால் எடுத்துட்டு வந்து வைக்கிறாங்க. ஷான் அது எல்லாத்தையுமே பார்த்துட்டாரு, ஒன்னே ஒன்ன தவிர. அதாவது ஜிம்மி பொண்ணோட காரு நடு ரோட்ல நின்னத யாரோ போலீஸ் ஸ்டேஷனுக்கு கால் பண்ணி சொன்னாங்கல்ல, அந்த ஆடியோவை இது வரைக்கும் ஷான் கேட்கவே இல்ல. இப்ப எதர்ச்சியா ஷான் அந்த ஆடியோவை கேட்கறப்பதான் ஷானுக்கும் நமக்கும் ஒரு படா ட்விஸ்ட். போலீஸ் ஸ்டேஷனுக்கு கால் பண்ணிருக்கிறது ஏதோ ரெண்டு பசங்க மாதிரி தெரியுது. அதுல ஒரு பையன் சொல்றான், இந்த மாதிரி இங்க ஒரு கார் அனாதையா நிக்குது, கார்ல ரத்தக்கரை இருக்கு அப்படின்னு. பதிலுக்கு போலீஸ்காரங்க, தம்பி உங்களோட பேர் சொல்ல முடியுமான்னு கேட்டதும் இந்த பசங்க இவங்க பேர் தான் கேக்குறாங்கன்றது தெரியாம, டேய் அந்த பொண்ணு பேர் கேக்குறாங்கடா என்னடா சொல்லலாம் அப்படின்னு அவனுங்களுக்குள்ளேயே டிஸ்கஷன் பண்ணிட்டு, இந்த ட்விஸ்ட் புரியுதா உங்களுக்கு? நடு ரோட்ல அனாதையா நின்னுட்டு இருந்தா காரை பார்த்து அவனுங்க கால் பண்ணியிருந்தானுங்கன்னா காருக்குள்ள பொண்ணு இருந்தான்ற விஷயம் அவனுங்களுக்கு எப்படி தெரியும்? அந்த பொண்ணு காட்டுக்குள்ள தானே பொணமா இருந்தா, கார்ல ரத்தத்தை தவிர வேற எதுவுமே இல்ல. ஆனா இவனுங்க அந்த பொண்ணு பேரை கேக்குறாங்கன்னு இவனுங்களுக்குள்ளேயே டிஸ்கஸ் பண்ணிருக்கானுங்க. அப்படின்னா ஓஹோ அதான் சங்கதியா அப்படின்னு ஷான் எதையோ ஒண்ணு கண்டுபிடிச்சு பார்ட்னரோட ஸ்டேஷன்ல இருந்து கிளம்ப, இந்த பக்கம் வீட்டுக்கு போன பாய் ஃப்ரெண்டுக்கோ ஷான் சொன்ன விஷயம் திரும்ப திரும்ப மண்டைக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு. உங்க அப்பா ஒரு கன் வச்சிருந்திருக்காரு, அந்த கன்னால தான் உன் ஆளை கொலை பண்ணாங்க, நீ அந்த கண்ணை எங்கேயாவது பாத்தியான்னு ஷான் கேட்டாருல்ல, இதையே யோசிச்சுட்டு இருந்த பாய் ஃப்ரெண்ட் இந்த வீட்டுல இவனும் இவன் தம்பியும் யூஸ் பண்றதுக்காக ரகசிய இடம் ஒண்ணு இருக்கு. இப்ப சும்மா நாச்சுக்கு அந்த இடத்த போய் செக் பண்ணா படத்தோட பிரம்மாண்டமான ட்விஸ்டே இதுதான். ஷான் எந்த கண்ணை பத்தி சொன்னாரோ அந்த கண்ணு இந்த ரகசிய இடத்துல இருக்கு. இதை எடுத்து பாய் ஃப்ரெண்ட் டேபிள்ல வச்ச கொஞ்ச நேரத்திலேயே வாய் பேச முடியாத இவனோட தம்பி வீட்டுக்குள்ள வரான். அவனை பார்த்த பாய் ஃப்ரெண்டோ, டேய் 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 ஒரு செல்லு ஓனா, சின்ன வயசுல இருந்து பேச முடியாது பேச முடியாதுன்னு சொல்லி சொல்லியே என்னை ஏமாத்திட்டியேடா, உண்மைய சொல்லுங்க, நீயும் உன் ஃப்ரெண்டும் சேர்ந்து தானே ஆளை போட்டு தள்ளினீங்க, எதுக்காக அப்படின்னு பாய் ஃப்ரெண்ட் கேள்வி கேட்டுட்டு இருக்க, இந்த பக்கம் ஜிம்மியும் அவனோட ஆளுங்களும் டேவை கடத்தி கொண்டு போனாங்கல்ல, ஆள் நடமாட்டமே இல்லாத ஆத்தோரத்துல டேவை நிக்க வச்சு, டே டேவ் எனக்கு யாராவது துரோகம் பண்ணாங்கன்னு வையேன் எனக்கு பிடிக்கவே பிடிக்காதடா. இப்படிதான் பல வருஷத்துக்கு முன்னால பாய் ஃப்ரெண்டோட அப்பான்ற ஒருத்தவன் எனக்கு துரோகம் பண்ணி என்ன ஜெயிலுக்கு அனுப்பிட்டான். அந்த டைம்ல என் பொண்டாட்டி கேன்சர்ல சாக கடந்தா தெரியுமா, முதல் பொண்டாட்டி, அவளை பக்கத்துல இருந்து பாத்துக்க முடியாம நான் ஜெயிலுக்கு போயிட்டேன். வெளியே வந்ததும் நான் என்ன பண்ணிருப்பேன்னு நீ நினைக்கிற? வந்ததுமே அவனை தூக்கி இப்ப நீ எந்த இடத்துல நின்னுட்டு இருக்கியோ இதே இடத்துல நிக்க வச்சுதான் நான் அவனை போட்டே தள்ளினேன். ஆனாலும் எனக்கு கருணை உள்ள அதிகண்டா, அவனை போட்டே தள்ளி இருந்தாலும் மாசம் மாசம் அவனோட வீட்டுக்கு அவன் பணம் அனுப்புற மாதிரியே பணம் அனுப்புனேன் இப்படின்னு முதல்ல இந்த உண்மையை போட்டு உடைச்ச ஜிம்மி, சொல்லு எதுக்காக என் பொண்ணை கொலை பண்ண, அன்னைக்கு நைட்டு எக்ஸாக்டா என்ன நடந்துச்சுன்னு கேட்க, டேய் நண்பா நான் ஏன்டா உன் பொண்ணை கொலை பண்ண போறேன், சத்தியமா நான் அதை பண்ணலடா, அன்னைக்கு நைட்டு என்ன நடந்துச்சுன்னா அப்படின்னு இது வரைக்கும் டேவ் சொல்லாத உண்மையை இப்பதான் ஓப்பனா ஜிம்மி கிட்ட சொல்றாரு. ஒரு கார்ல எவனோ ஒருத்தவன் ஒரு சின்ன பையன் கிட்ட தப்பா நடந்துட்டு இருந்திருக்கான். இத பார்த்த டேவுக்கோ சின்ன வயசுல இந்த ஆள் எவ்வளவு கஷ்டத்தை அனுபவிச்சாரு அது ஞாபகம் வந்துருது. ஏன்டா ஏன் சின்ன பசங்களையா பார்த்து இப்படி பண்றீங்க, உங்களுக்கு ஆளேவா கிடைக்கல அப்படின்ற கோவத்துல பையனை காப்பாத்தி அங்க இருந்து ஓட சொன்ன டேவ் இருந்த கோவத்துல இவர் என்ன பண்றாருன்னே தெரியாம காருக்குள்ள இருந்து அந்த ஆளை இழுத்து முதல்ல வெளியே போட்டிருக்காரு. அந்த கேப்ல தான் வெளியே வந்தவன் இவனோட கையில இருந்த ஷார்ப்பான பொருளை வச்சு டேவோட வயிற்றுலயே ஒரு கிழியை கிழிச்சிட்டு இருக்கான். அந்த ஒரு நிமிஷம் டேவுக்கு என்ன நடந்துச்சுன்னே புரியல. சின்ன வயசுல தன்னை யாரு கொடுமைப்படுத்தினானுங்களோ அவனுங்களோட முகத்தை தனக்கு எதிரில் இருக்கவனோட முகத்துல பார்த்த டேவ் அவனுங்க மேல இருந்த வெறி மொத்தத்தையும் இவ மேல காரிட்டு இருக்காரு. கைய வச்சு மூஞ்சில அந்த ஏத்தி ஏத்துனதுனாலதான் டேவோட கையில அடிபட்டிருக்கு. அதோட அடிச்ச அடியில அந்த ஆள் செத்தும் போயிட்டான். அவனோட பாடியை இவரோட கார் பேக் சீட்ல போட்டுக்கிட்டு பாடியை ஒரு இடத்துல போய் பதுக்கி வச்சிருக்காரு. இதனாலதான் டேவ் காரோட பேக் சீட்ல பி பாசிட்டிவ் பிளட் குரூப் வந்திருக்கு. இப்படி இதுதான் நடந்துச்சுன்னு டேவ் எவ்வளவோ சொல்லியும் இல்லையே, நீ ஒரு கொலை பண்ணி பாடியை எங்கேயோ பதுக்கி வச்சிருக்கன்னு சொல்ற, இன்னுமா போலீஸ் பாடியை கண்டுபிடிக்காம இருப்பாங்க? ஏதாவது ஒரு பிட்டு நியூஸாவாச்சும் இந்த நியூஸ் வந்திருக்கணும்ல, ஆனா வரலையே. சோ நீ சொல்றதெல்லாம் பொய், உண்மையை சொல்லு. நீயா என் பொண்ணை நீ தான் கொலை பண்ணன்னு ஒத்துக்கிட்டனா நான் உன்னை உயிரோட விட்டுருவேன், தேவையில்லாம என்ன டென்ஷன் பண்ணாத அப்படின்னு ஜிம்மி டேவை டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கான். இந்த பக்கம் பாய் ஃப்ரெண்ட் இருக்க இடத்துக்கு வந்தா இவனோட தம்பியும் அந்த தம்பியோட ஃப்ரெண்டும் சேர்ந்துதான் ஜிம்மியோட பொண்ணை துப்பாக்கியை யூஸ் பண்ணி கொலை பண்ணிருக்கானுங்க. அது கன்ஃபார்ம். எதுக்காக பண்ணானுங்கன்னு பார்த்தா அதான் பாய் ஃப்ரெண்டும் ஜிம்மியோட பொண்ணும் சேர்ந்து இந்த ஊரை விட்டே ஓடி போறதுக்கு பிளான் போட்டிருந்தாங்கல்ல. பாய் ஃப்ரெண்டோட தம்பிக்கு பாய் ஃப்ரெண்ட்னா உயிர், அவன் இவனை விட்டுட்டு போறத பாய் ஃப்ரெண்டோட தம்பி விரும்பல. சோ அந்த பொண்ணுக்கார நடு ரோட்ல மறிச்சு எங்க அண்ணனை விட்டுட்டு போயிடுன்னு கண்ணை காட்டி சும்மா மிரட்டி இருக்கானுங்க. இவனுங்க கொலை பண்றதுக்காக போல. அந்த டைம் பார்த்து தெரியாதனமா கன்னு ஃபயர் ஆகவே கார்ல இருந்த ஜிம்மி பொண்ணோட ஷோல்டர்ல புல்லட் இறங்கிடுச்சு. காரை விட்டு தப்பிச்சு போறவ வெளியே போய் இந்த விஷயத்த சொல்லிடுவாள்ல, அப்படி சொல்லி இவனுங்களுக்கு பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு தான் அந்த பொண்ணுக்கு பின்னாலேயே காட்டுக்குள்ள ஓடி அவளை போட்டு தள்ளிருக்காங்க. இந்த விஷயம் பாய் ஃப்ரெண்டுக்கு தெரிஞ்சதும் இவன் அந்த ரெண்டு பசங்கள்ட்டையும் கொஞ்சம் மூர்க்கத்தனமா நடந்துக்கிறான். அதனால மூணு பசங்களுக்குள்ள முட்டிக்கவே அப்போன்னு பார்த்து இங்க வந்து ஷானும் பார்ட்னரும் பசங்களை ஆஃப் பண்ணி இவங்களும் உண்மையை தெரிஞ்சுக்கிறாங்க. இதோட சீனை கட் பண்ணிட்டு டேவ் இருக்க இடத்துக்கு வந்தா நல்லா பிஞ்சு போன பில்லி சுனிய பொம்மை மாதிரி டேவை அடிச்சு நலுங்கு வச்ச ஜிம்மி, நான் திரும்பவும் சொல்றேன்டா, என் பொண்ணை நீ தான் கொலை பண்ணன்ற உண்மையை ஒத்துக்கோ, நான் உன்னை உயிரோட விட்டுறேன் அப்படின்றதே திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்க இவங்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு டேவுக்கு வர வழி இல்ல. சோ ஒரு கட்டத்துல டேவே இந்த ஆள் பண்ணாத தப்ப இந்த ஆளே ஒத்துக்கிறான். நான் தாண்டா உன் பொண்ணை கொலை பண்ண, என்ன சின்ன வயசுல ரெண்டு பேர் கடத்தி கொண்டு போய் கொடுமை பண்ணானுங்கல்ல, அந்த காரணத்தினால என்னோட யூத் வாழ்க்கையவே என்னால அனுபவிக்க முடியாம போயிடுச்சு. என் கண்ணு முன்னாலேயே உன் பொண்ணு அவ்வளவு சந்தோஷமா யூத் வாழ்க்கையை என்ஜாய் பண்றா, அது எனக்கு பிடிக்கல, அதான் உன் பொண்ணை கொலை பண்ணன்னு இல்லாத விஷயத்தை இருக்கிற மாதிரியே உருவகப்படுத்தி டேவ் சொன்னதும் ஜிம்மி என்ன பெரிய ஹரிச்சந்திர மகாராவா சொன்னா சொன்ன வார்த்தையை காப்பாத்துறதுக்கு ஏற்கனவே பொண்ணு போயிட்டா அதுவும் அவளை கொலை பண்ணிட்டாங்கன்ற வெறியில இருக்கான் ஜிம்மி. இவன் முன்னாலேயே போய் நான் தான் உன் பொண்ணை கொலை பண்ணேன்னு சொன்னதோட மட்டும் இல்லாம ஏன் கொலை பண்ணேன்னு காரணத்தை வேற சொன்னா சும்மா இருப்பானா? டேவ் இதை ஒத்துக்கிட்டா அடுத்த செகண்ட் தான் கத்தி எடுத்து சரக்கு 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 சரக்குன்னு டேவை குத்தி கிழிச்ச ஜிம்மி அதே இடத்துல டேவை கொலை பண்ணிடுறான். இங்க சீனை கட் பண்ண அடுத்த நாள் ரோட்டோரத்துல உட்கார்ந்திருந்த ஜிம்மி கிட்ட வந்த ஷான் அவருக்கு தெரிஞ்ச உண்மையெல்லாம் ஜிம்மி கிட்ட சொன்னதும் ஒரு நிமிஷம் ஜிம்மிக்கு எல்லாமே பிளாங்க் ஆயிடுது. அப்ப டேவ் நம்ம பொண்ணை கொலை பண்ணலையா, நம்ம தான் தப்பான ஆளுக்கு தண்டனை கொடுத்துட்டோமா அப்படின்னு ஜிம்மி ஃபீல் பண்ணாலும் இதுக்கப்புறம் ஃபீல் பண்ணி என்ன பண்றது, ஒரு ஆளை கொன்னு குடலையே உருவியாச்சு, ஃபீல் பண்றதை தவிர வேற எதுவும் பண்ண முடியாது. ஜிம்மிக்கு ஒரு ஃபேமிலி இருக்கு, ரெண்டு பொண்ணுங்க வேற இருக்காங்க, அடுத்து அவங்கள பாத்துக்கணும் இல்லையா? சோ எதுவுமே நடக்காத மாதிரி ஜிம்மி கிளம்ப அதே சமயம் ஷானுக்கு ஷானோட பொண்டாட்டி ரொம்ப நாளா ஷானை விட்டு பிரிஞ்சிருக்கா. அப்பப்ப ஷானுக்கு கால் பண்ணி அமைதியாவே இருப்பான்னு நம்ம சொல்லியிருந்தோம்ல, இப்பவும் அதே மாதிரி ஷானை கால் பண்ணவ இந்த தடவை அமைதியா இல்ல, ஒரு வழியா வாயை திறந்து பேசிடுறா. நான் உன்னை விட்டுட்டு வந்ததெல்லாம் தப்புதான், திரும்ப உன் கூட சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுறேன், வீட்டுக்கு வரவான்னு அவ கேட்க, இதெல்லாம் கேட்கணுமாமா, எந்நேரமும் உனக்காக வீட்டு கதவு திறந்தே இருக்கும், வந்து சேரு அப்படின்னு ஷானும் அந்த பொண்ணை welcome பண்ண கடைசியா ஒரு பரேடு நடக்குது. பரேடு நடக்கிற இடத்துல ஷான் அவன் பொண்டாட்டி இவங்களுக்கு பிறந்த குழந்தை, அப்புறம் ஜிம்மி அவனோட பொண்டாட்டி அவனோட ரெண்டு பொண்ணுங்க, லாஸ்டா ரோட்டோரத்துல நின்னுட்டு இருந்த டேவோட பொண்டாட்டி அந்த பரேட்ல இவளோட பையனும் கலந்துக்கிறான் போல. சோ பையனை கையை காட்டி கூப்பிட்டு இருக்க மொத்தத்துல ஒரு மனுஷன் உண்மையாகவே தப்பு பண்ணானா இல்லையான்னு தெரியாம அவங்க அவங்களோட இன்ட்யூஷன்ல என்ன தோணுதோ அதை வச்சு ஒரு அப்பாவியை தண்டிச்சுட்டு ஒண்ணுமே நடக்காத மாதிரி நின்னுட்டு இருக்கானுங்க. இவங்கள மாதிரி கொடூரமான ஆளுங்களுக்கு மத்தியில நம்மள நம்ம தான் பாத்துக்கணும்ன்ற மெசேஜோட படத்தோட கதை முடியுது. இந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். அடுத்த ஒரு நல்ல படத்துல வந்து நான் உங்களை மீட் பண்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. எப்படி பண்ணிருக்கேன்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. Thank you. Tata, bye.